மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். Bussy Anand versus Aadhav Arjuna, துணை முதலமைச்சர் வேட்பாளராகும் விஜய், முதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த சிபிஐ, பனையூருக்கு வரும் கரூர் மக்கள், என்ன நடக்கிறது தவெகவில் விரிவாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கரூர் ஸ்டாம்பைட் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அங்க பாதிக்கப்பட்ட மக்களை இன்னைக்கு பாக்குற நாளைக்கு பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தவெக தரப்பு இதுக்காக கரூர்ல ஒரு தனியார் மண்டபத்தையுமே புக் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை வெளியிட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே அதெல்லாம் கிடையாது, நாங்க அந்த மக்களுக்கு அவங்களோட அக்கௌண்ட்லயே நாங்க வந்து பணத்தை செலுத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட அக்கௌண்ட்ல அந்த பணம் வந்து செலுத்தப்பட்டது. இதுக்கு அப்புறமா அந்த மக்களை எப்படியாவது நாங்க போய் ஒரு நாள் சந்திப்போம், இதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சொல்லப்பட்டிருந்தது இல்லையா? ஆனா இப்போ அது எதுவுமே கிடையாது. கரூர்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பனையூருக்கு வந்து விஜய சந்திச்சு இவர்கிட்ட இருந்து ஆறுதல் வாங்கிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை தவெக எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. எந்த மாதிரியான முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் ஒரு போராட்டம் செஞ்சாங்க இல்லையா? அந்த போராட்டத்துல பாதிக்கப்பட்டவங்களை பனையூருக்கு வர வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புனாங்க இல்லையா? அதே மாதிரியான ஒரு ஆறுதல் தான் கரூர் மக்களுக்கும் சொல்றதுக்கு தவெக முடிவெடுத்திருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த தகவல் ஒரு பக்கம் இருக்க, இந்த சம்பவத்தை விசாரிக்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் SIT இந்த விசாரணைய உத்தரவிட்டு இருந்தாங்க. இந்த விசாரணையை ரத்து செய்து அக்டோபர் 13ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்கிறதுக்காக ஒரு குழுவையும் உச்ச நீதிமன்றம் அமைச்சிருந்தாங்க. இந்த குழுவோட தலைமையா யாரு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி அஜய் ரஸ்தோகி இவரோட தலைமையில ஒரு குழுவையுமே அமைச்சிருக்காங்க. இதுவே ஒரு குழப்பமான செய்தி தான். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, காவல்துறை, அதாவது தமிழ்நாடு காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. இது வந்து தவெக கேட்கல அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே தவெக இப்ப கூட்டணியோட இருக்கிறதா சொல்லப்படுற பாஜக அவங்க கிட்ட தரப்புல இருந்து சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. இந்த விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. எங்களுக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. இந்த சிபிஐ விசாரணை ஒழுங்கா விசாரிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவுமே அமைக்கிறாங்க. இந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா, எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு காவல்துறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தமிழ்நாடு காவல்துறையோட உதவியை வந்து அணுகுறாங்க. சுத்தி பார்த்தோம் அப்படின்னா கடைசியில மறுபடியும் தமிழ்நாடு காவல்துறை கிட்டதான் வந்து நிக்குது. ஆனா தமிழ்நாடு காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிதான் சிபிஐ விசாரணை கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் குழப்பமா இருக்கு இல்லையா? இதே குழப்பம் தான் எல்லாருக்குமே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சிபிஐ விசாரணையை வந்துட்டு குஜராத்தை சேர்ந்த எஸ்பி பிரேம்குமார் இவரோட தலைமையில ஒரு 6 பேர் கொண்ட குழு கரூருக்கு அக்டோபர் 16ஆம் தேதி வந்து அவங்களோட விசாரணையை தொடங்குறாங்க. அதுக்கு அடுத்த நாளே, அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி தமிழ்நாடு எஸ்ஐடி இவங்க விசாரணை செஞ்சு வச்சிருந்த ஆவணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. இதை ஒப்படைக்கும் போதே தவெக சார்பில் இருந்து நீதி வெல்லும், எங்களுக்கான நீதி கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாமே அவங்க வந்து பதிவிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஆவணங்களை எல்லாத்தையுமே சிபிஐ ஆய்வு செய்துட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து அந்த ஆய்வு வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வருது. அந்த ஆய்வோட முடிவா அதோட முதல் குற்றப்பத்திரிகை இருக்கு இல்லையா, அந்த ஃபைல இப்போ கரூர் நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுவுமே ஒரு சீல் வைக்கப்பட்ட ஒரு ஃபைலா தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றம் 1 பரத்குமார் இவரோட தலைமையில தான் இந்த ஃபைலை வந்து தாக்கல் செய்ய வேண்டியதா இருக்கு. ஆனா தீபாவளி விடுமுறை நடந்ததுனால பரத்குமார் வந்து விடுப்புல இருந்திருக்காங்க. அதன் காரணமா வந்து நீதிமன்றம் 2ல இந்த ஃபைலை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த ஃபைல் திறக்கும் போதுதான், அதாவது பரத்குமார் வந்து இந்த ஃபைல் திறக்கும் போதுதான் இந்த குற்றப்பத்திரிகையில யாரெல்லாம் வந்து அந்த வலையில இருக்கிறாங்க, அதாவது தமிழ்நாடு அரசு போட்ட அந்த வழக்குல நடிகர் விஜய் வந்து இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டு வந்து சிபிஐ வந்து தீர்த்து வைக்கும் அப்படின்னும் ஒரு சில நடுநிலைமையாளர்கள் எல்லாருமே தெரிவிச்சுட்டு வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இந்த குற்றப்பத்திரிகையில விஜய் இருக்காரா? ஒருவேளை இருந்தது அப்படின்னா இந்த கரூர்ல நடந்த அந்த சம்பவம் வந்து ஜனநாயகன் அந்த படத்துக்கான ஷூட்டிங்காக நடந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா, அந்த குற்றச்சாட்டும் வந்து நிரூபிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த குற்றச்சாட்டு ஒருவேளை நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா தலைவா அந்த படத்தை வந்து தடை செய்யும் போது முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார், அதாவது அப்போ முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அம்மையார் கிட்ட நடிகர் விஜய் கை கட்டி நின்னு அவங்களுக்காக பிரச்சாரம் செஞ்சாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு நிலைமை வந்து திரும்ப வரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இப்போ சிபிஐ வந்து பாஜகவோட கைக்கூலியா இருக்கு. இதை வந்து நான் சொல்லல, தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இது. சிபிஐ பாஜகவோட கைக்கூலியா இருக்கு அப்படிங்கிறது. சோ சிபிஐ பாஜகவோட கைக்கூலியா இருக்கும்போது இதை வச்சு ஒருவேளை இந்த ஜனநாயகன் பட ஷூட்டிங் அங்க வந்து நடந்தது அப்படிங்கிறது தெரிய வந்தது அப்படின்னா இதை வச்சு நடிகர் விஜய் அமித்ஷா கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த சீல் வைக்கப்பட்ட ஃபைல் திறக்கும் போது தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஃபைல் இன்னும் ஓரிரண்டு நாட்கள்ல திறக்கப்படும். ஏன் அப்படின்னா தீபாவளி விடுமுறை அவங்க வந்து விடுப்பு வந்து முடிந்து திரும்ப அலுவலகத்துக்கு வரும்போது அந்த ஃபைல் வந்து கண்டிப்பா திறக்கப்படும். அது திறக்கப்படும் போது இந்த உண்மைகள் எல்லாமே வெளியே வரும். இந்த ஃபைல் அதுக்கப்புறமா சிபிஐ கண்காணிக்கக்கூடிய அஜய் ரஸ்தோகி அவரோட தலைமையில விசாரணை செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அஜய் ரஸ்தோகி அவர் யாரு அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, பில்கிஸ் பானு நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த வழக்குல ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி தான் இந்த அஜய் ரஸ்தோகி. சோ இவரு இந்த வழக்கை எப்படி விசாரிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே இன்னும் ஓரிரண்டு நாட்கள்ல தெரிய வரும் அப்படிங்கிற நிலைமை இருக்குல்ல. இந்த நிலையில தான் வந்துட்டு என்ன ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்கு தாவேக்காக்குள்ளேயே. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குதிச்சா தலைகீழாதான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நடிகர் விஜய், அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இனிமே நீங்க கிடையாது அப்படின்னும், நீங்க நின்னா துணை முதலமைச்சர் வேட்பாளரா மட்டும் நில்லுங்க, உங்களுக்கு வந்து முதலமைச்சர் ஆகக்கூடிய ஆசையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி வைங்க அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள் எல்லாமே நடிகர் விஜய்க்கு வந்து இப்ப கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே வந்து வெளியாகி இருக்கு. இது கொடுக்கறதுக்கு யாரு வந்திருக்காங்க அப்படின்னா, டெல்லியில இருந்து ஒரு பிரபலமான ஒரு வழக்கறிஞர் பனையூருக்கு வந்து இங்க வந்து தவெக தலைவர் விஜய்க்கு வந்து இந்த ஆலோசனை எல்லாமே கொடுத்திருக்கதாக சொல்லப்படுது. இந்த ஆலோசனை எல்லாத்தையுமே கேட்டுட்டு நம்ம வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள போனா எப்படி இருக்கும்? என்டிஏ கூட்டணி அப்படின்னா இப்போ அதிமுக, பாஜக, தவெக இந்த கூட்டணி ஒண்ணு சேர்ந்தா மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க, மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகி இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரகசியமான ஒரு சர்வே நடத்துறதுக்கும் தவெக சார்பில் இருந்து முடிவெடுத்திருக்கதா சொல்லப்படுது. இந்த சர்வேவோட முடிவு வந்து மக்களாகிய நீங்கள் தான் சொல்ல போறீங்க. சோ இந்த முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த சர்வே எடுக்கிற விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் இருக்கவும், தலைவருக்கே வந்து அவரோட பதவி இல்லை அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது தலைவர் எப்படி வேணா போகட்டும், ஆனா அதுக்கு அடுத்த இரண்டாம் கட்ட பதவி இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ளே வந்து உட்கட்சி பூசல் நடக்கிறதாகவும் தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தாவேக்காவோட பொதுச் செயலாளர் bussy anand இருக்காரு இல்லையா, இவருக்கும் தாவேக்காவோட தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் aadhav arjuna இருக்காரு இல்லையா, அவருக்குமே வந்துட்டு உள்ள வந்து போட்டி நடக்கிறதா சொல்லப்படுது. என்ன போட்டி அப்படின்னா, தாவேக்காவுக்கு ஃபண்டு கொடுக்கறது எல்லாமே நான் தான், அதாவது aadhav arjuna தான். ஆனா எல்லா பேர் புகழ் எல்லாமே வந்து புஷி ஆனந்துக்கே போகுதே, புஷி ஆனந்துக்கு தான் வந்து நிர்வாகிகள் மத்தியில அதிகமான மவுசு இருக்கு, இது எல்லாமே வந்து எனக்கு வரணும், எனக்கு வந்து எம்பி சீட் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக aadhav arjuna bussy anand அவர்களை வந்து குறிவச்சு தாக்குறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது எப்படி தாக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, திரு aadhav arjuna அவர்கள் விசிகாவில இருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். விசிகாவில இருக்கும் போதே அவரு ஒரு நிறுவனத்தை வந்து நடத்திட்டு வந்திருந்தாரு. அதுதான் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிறது. இந்த நிறுவனம் வந்து இவர் தாவேக்காவுக்கு இணைஞ்சதுக்கு அப்புறமா இது தாவேக்காவோட வார் ரூமா செயல்பட்டு வருது அப்படிங்கிற ஒரு தகவலுமே இருக்கு. ஆனா வார் ரூமா செயல்படுறதை தாண்டி ஆதவ் அர்ஜுனாவுக்கு பர்சனல் வார் ரூமா செயல்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கேத்த மாதிரி தான் aadhav arjuna இருக்காரு இல்லையா, அவருக்கு ஆதரவா bussy anand அவர்களுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வந்து பதிவிட்டு வரதாகவும் சொல்லப்படுது. என்ன கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, bussy anand அவர் வந்துட்டு பதவி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பணம் வாங்குறதாகவும், விஜயை வந்து யாருமே நெருங்க விடாம தடுத்து வச்சிருக்கதாகவும், அவர்கிட்ட ஏதாவது ஒரு ரெக்வஸ்ட் அப்படின்னு போகும்போது நாய் மாதிரி ட்ரீட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி வெளியாகி இருந்து இல்லையா? இந்த செய்திகள் எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் பரப்ப விட்டது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் காமன் இருக்கு இல்லையா, அதாவது ஆதவ் அர்ஜுனாவோட வார் ரூம், அந்த ரூம்ல இருந்து தான் ஒரு சில பேர் இந்த மாதிரியான தகவல் எல்லாமே பரப்பிட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த காலி பண்ணி அவரோட இடத்துல வந்து aadhav arjuna வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த இடத்துக்கு விஜயோட அடுத்த சீட்டுக்கு வர்றதுக்கான போட்டி வந்து உள்ள நடந்துட்டு இருக்கு. கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது. இந்த 2 வருஷத்துலயுமே வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இவங்க யாருமே இன்னுமே வந்துட்டு சரியா முடிவு செய்யப்படாத நிலைமையில உள்கட்சி பூசல் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வேடிக்கையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மாவட்ட செயலாளர்கள் 120 பேர் வந்து முடிவு செஞ்சிருக்கோம், அவங்களை வந்து நியமனம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு தவெக சார்பில் இருந்து சொல்லப்பட்டது. ஆனா அந்த 120 பேரும் நியமனம் செஞ்சிருக்காங்களா, அவங்களோட அந்த நேம் லிஸ்ட்டை வெளியே விடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை, எந்த ஒரு அறிக்கையும் இல்லை, சொல்ல போனா எந்த ஒரு ட்வீட் கூட கிடையாது. இதுக்கான பதில் அவங்க கிட்ட இல்ல. குறிப்பா மதுரை, தூத்துக்குடி இந்த பகுதிகள் எல்லாத்துலயுமே வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே சொல்லப்படுது. இதுக்கு மறுப்புமே தவெக சார்பில் இருந்து சொல்லப்படல. இந்த நிலைமையில தான் உட்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது சொன்ன மாதிரி வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. சட்டசபை தேர்தலுக்கு 6 மாசமே இருக்கக்கூடிய இந்த நிலைமையிலையுமே இந்த கட்சிக்கு மிகப்பெரிய விளங்கமா ஏற்பட்ட இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த சம்பவத்துக்கு எந்த ஒரு தீர்ப்புமே காணாம அதுக்கு என்ன நடைமுறை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்காம இருக்கக்கூடிய இந்த நிலைமையில கூட விஜய் அவர்களுக்கு வந்து அவரோட பதவி பறி போகிறதா இருந்தாலும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கான போட்டியா இருந்தாலும் சரி, இதை தாண்டி மாவட்ட செயலாளர்கள் இவங்க எல்லாமே நியமிக்கப்படாம இருக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு போட்டியா அதிமுக, பாஜக இவங்க வந்து போட்டி போட்டு வராங்க இல்லையா, இது பாக்குறதுக்கு வேடிக்கையாகவும் சோகமா இருக்கிறதாகவும் மக்கள் வந்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வராங்க.